காசாவுக்கு மலேசியா மேலும் 100 மில்லியன் ரிங்கிட் நிதியுதவியை வழங்குவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவித்துள்ளார். மனிதநேய அடிப்படையில் ஈராண்டுகளுக்கு முன்னர் மடானி அரசாங்கம் 100 மில்லியன் ரிங்கிட்டை காசாவுக்கு வழங்கியது. இப்போது இந்த கூடுதல் நிதியை வழங்குவதாக மெர்டேகா சதுக்கத்தில் நடைபெற்ற மலேசிய பெர்சாமா காசா பேரணியில் அன்வார் அறிவித்தார். போரினால் பாதிக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களின் இன்னல்களை துடைக்க தனியார் நிறுவனங்களும் நிதியுதவி அளிக்க முன்வர வேண்டுமென அவர் கேட்டுக்கொண்டார். பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இஸ்ரேலின் அட்டூழியம் மிருகங்களுக்கு இணையானது என்றும் ஆயிரக்கணக்கானோர் முன்னிலையில் அன்வார் சாடினார். பசி பட்டினியால் வாடும் பாலஸ்தீனர்களை ஹமாஸ் நடவடிக்கைகளுடன் தொடர்புபடுத்தும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு ஒரு பைத்தியக்காரர் என்றும் அவர் காட்டமாக கூறினார். காசா மக்களை மலேசியா ஒருபோதும் கைவிடாது என்றும் பிரதமர் முழங்கினார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் South East Asia Deepavali festival and trade expo 3ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி செப்டம்பர் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில் 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food, panipuri, biryani, divine, Indian wedding, attire and accessories, sari, Bollywood, மண்ணின் மைந்தர்கள், மியூசிக் அண்ட் கல்ச்சர் என 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். அதோடு பிரம்மாண்ட LED அரங்குகளில் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் போட்டிகள். Mega sale, mega discounts. சுத்ரமால் ஜோபாரு ஜோரில்.
மாறிவரும் அரசியல் சூழலில் தனது பரம வைரியான MCAவின் தயவு DAPக்கு தேவை என்ற கண்ணோட்டத்தை அதன் பொதுச் செயலாளர் அந்தோனி லோக் நிராகரித்துள்ளார். தேசிய முன்னணியின் உறுப்பு கட்சியான MCAவுடன் கைகோர்த்து செயல்பட தயார் என DAP ஒருபோதும் கூறியதில்லை. MCAவின் தயவு எங்களுக்கு தேவையில்லை, DAP சொந்த காலில் செயலாற்றி முன்னோக்கி செல்லும் வலிமை கொண்டது என ஈப்போவில் நடைபெற்ற DAP விருந்து நிகழ்ச்சியில் அவர் பேசினார். ஒரே அரசாங்கத்தில் இடம்பெற்றிருந்தாலும் DAPயுடன் MCA ஒத்துழைப்பது கடினம் என அதன் இளைஞர் பிரிவு கூறியிருந்ததற்கு பதிலடியாக அந்தோனி லோக் அவ்வாறு சொன்னார். ஒற்றுமை அரசாங்கம் என்ற அளவில்தான் DAP தேசிய முன்னணியுடன் ஒத்துழைத்து வருகிறது. ஒருவேளை MCAவுக்கு அதிருப்தி இருந்தால் அதனை தேசிய முன்னணி அளவில் அது தீர்த்து கொள்ள வேண்டுமே ஒழிய பொதுப்படையாக பேசி பிரச்சனையை வளர்க்கக்கூடாது என்றார் அவர். தேசிய முன்னணி தலைமைத்துவம் DAPயுடன் நெருங்கி வருவது ஏற்கனவே MCAவில் புகைச்சலை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அந்தோனி லோக்கின் இப்பேச்சு அவ்விரு கட்சிகளுக்கிடையே விரிசலை மேலும் மோசமாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேசிய முன்னணியில் தனது அங்கத்துவத்தை MCA மறுபரிசீலனை செய்ய வேண்டுமென அக்கட்சிக்குள் நாளுக்கு நாள் அழுத்தம் அதிகரித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
அரசாங்கம் முன்மொழிந்துள்ள அர்பன் ரினியூவல் ஆக்ட் எனப்படும் நகர புதுப்பிப்பு சட்டத்தின் கீழ் சொத்துடைமையாளர்களுக்கு வழங்கப்படும் இழப்பீடு சந்தை மதிப்பை விட அதிகமாக இருக்கும் என வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் ங்கா கோமிங் உறுதியளித்துள்ளார். அதற்கு எடுத்துக்காட்டாக பண்டார் துன் ரசாக் பகுதியில் உள்ள ரசாக் மென்ஷன் மற்றும் கம்போங் கிரிஞ்சி மறு மேம்பாட்டு திட்டங்களை அவர் சுட்டிக்காட்டினார். அங்கு 400 சதுர அடி வீடுகள் 800 சதுர அடியாக மேம்படுத்தப்பட்டு அவற்றின் மதிப்பு தலா 70,000 ரிங்கிட்டிலிருந்து 4,50,000 ரிங்கிட்டாக உயர்ந்தது. எனவே மக்களுக்கு நன்மை அளிக்கும் இத்திட்டத்தை ஏன் அரசியலாக்க வேண்டும் என அவர் கேள்வி எழுப்பினார். இந்த சட்டத்தில் மேம்பாட்டு நிறுவனங்கள் மக்களை சுரண்டாமல் இருக்க மத்தியஸ்த குழு மற்றும் அமைச்சர் தலைமையிலான செயற்குழு போன்ற பாதுகாப்பு வழிவகைகள் உள்ளன என்றார் அவர். மறு மேம்பாட்டுக்கு ஒப்புக்கொள்ளாதோருடன் மத்தியஸ்த குழு மூலமாக பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்றும் அமைச்சர் சொன்னார். இந்த அர்பன் ரினியூவல் ஆக்டில் 80 விழுக்காடு ஒப்புதல் அளவு தேவைப்படுவது உலகளவில் மிக உயர்ந்த அளவுகளில் ஒன்றாகும். ஷங்காயில் 2/3 பங்கும், டோக்கியோவில் 60 விழுக்காடு மட்டுமே போதுமானது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
Sailaja Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
போலி சிறப்பு அட்டையை பயன்படுத்தி நாட்டை விட்டு வெளியேற முயன்ற ஓர் இந்திய பிரஜையான 45 வயது மாது KLIA 1 விமான முனையத்தில் கைது செய்யப்பட்டார். பரிசோதனையில் குட்டு அம்பலமானதை அடுத்து அவர் உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட்டதாக AKPS எனப்படும் எல்லை கட்டுப்பாடு மற்றும் பாதுகாப்பு நிறுவனம் கூறியது. குடிநுழைவு சட்டத்தை மீறியதற்காக KLIA குடிநுழைவு தடுப்பு முகாமில் விசாரணைக்காக அவர் தடுத்து வைக்கப்பட்டார். நாட்டின் நுழைவாயில்களில் இது போன்ற போலி ஆவணங்களின் பயன்பாட்டை வேரறுப்போம் என AKPS கூறியது.
மலாக்கா மால் லோபோ ஆயக்குரோ மலாக்காவில் 27 31 ஆகஸ்ட் வரை நம்ம GM Indians பிரம்மாண்டமாக வழங்கும் Malacca global mega Deepavali expo. Wholesale விலையில் 80% வரையில் டிஸ்கவுண்ட். பெண்களுக்கான சாரி, குர்தா, குர்த்திஸ், பஞ்சாபி சூட்ஸ், லெஹங்கா, ஆண்களுக்கான குர்தா, வேட்டி சட்டை, ஷெர்வானி என பாலிவுட், கோலிவுட் லேட்டஸ்ட் டிசைன்ஸ். அது மட்டும் இல்லைங்க, வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான ஃபுட் காத்திருக்கு. மலாக்கா மால் லோபோ ஆயக்குரோ மலாக்காவில் தீபாவளி ஷாப்பிங் செய்ய திரண்டு வாருங்கள்.
எந்நேரமும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க விரும்பிய காதலியின் செயலால் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளான காதலன் அப்பெண்ணின் கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளார். ஷாலாம் கம்போங் பாரு சுபாங்கில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் சனிக்கிழமையன்று இச்சம்பவம் நிகழ்ந்தது. பின்னர் அவரே போலீஸை தொடர்பு கொண்டு நடந்தவற்றை கூறியுள்ளார்.
சம்பவ இடம் விரைந்த போலீஸ் 47 வயது அந்நபரை கைது செய்தது. வீட்டின் பின்புற அறைக்குள் சோதனை செய்த போது ஒரு பெண் படுக்கையில் மயக்கமடைந்து கிடந்தார். சுங்கை புலோ மருத்துவமனையின் மருத்துவ குழு 52 வயது அப்பெண் இறந்து 4 மணி நேரத்திற்கும் மேலாகிவிட்டதாக உறுதிப்படுத்தியது. கொலை விசாரணைக்காக சந்தேக நபர் ஆகஸ்ட் 30 வரை 7 நாட்கள் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். ரொம்பின் புக்கிட் செரோக் அருகே ஜலான் முவாட்சாம் ஷா பாஹாவ் சாலையில் 2 வாகனங்கள் மோதிக்கொண்டதில் 3 வயது குழந்தை உட்பட மூவர் மரணமடைந்தனர். ஞாயிறு மாலை 4 மணிக்கு மேல் நிகழ்ந்த அந்த விபத்தில் மேலும் நால்வர் காயமடைந்தனர். நெகிரி செம்பிலான் பாஹாவிலிருந்து 4 பெண்கள் மற்றும் ஒரு குழந்தையை ஏற்றிக்கொண்டு ஆடவர் ஓட்டிச் சென்ற கார் முவாட்சாம் ஷா செல்லும் வழியில் எதிர் திசையில் வந்த 4 இயக்க சக்கர வாகனத்துடன் மோதியது விசாரணையில் தெரிய வந்தது. வாகனத்திற்குள் சிக்குண்டு ஒரு பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். 4 இயக்க சக்கர வாகனத்தின் ஓட்டுநர் உட்பட மற்ற அறுவரும் சிகிச்சைக்காக முவாட்சாம் ஷா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் 18 வயது பெண்ணும் 3 வயது பெண் குழந்தையும் தீவிர சிகிச்சை பிரிவில் மரணமுற்றனர். சவப்பரிசோதனைக்காக குவாந்தான் தெங்கு அம்பான் அப்சான் மருத்துவமனைக்கு உடல்கள் அனுப்பப்பட்டன. அவர்களின் அடையாளங்கள் இன்னமும் விசாரணையில் இருப்பதாக ரொம்பின் போலீஸ் கூறியது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.